எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் கரிகாலன். நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தோட உயர்மட்ட குழு உறுப்பினராக இருக்கிறேன். நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தோட முக்கிய வேலை என்னென்னா, இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை விவசாயிகள்கிட்ட கொண்டு போகிறது, விவசாயிகள்கிட்ட கொண்டு போகிறதோட நுகர்வோரை சாப்பிட தூண்டுறது, இப்படியெல்லாம் பல வேலைகளை இந்த மையத்தின் மூலமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏகப்பட்ட 162க்கு மேற்பட்ட நெல் ரகங்களை நமக்கு நெல் ஜெயராமன் சேகரித்து நம்மளை செயல்பட வச்சுட்டு போயிருக்காரு. இதன் ஒருங்கிணைப்பாளராக ராஜுங்கிற அவருடைய அண்ணன் பையன் அவர் இப்போ இதை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. நாங்கள்லாம் அவருக்கு ஒத்துழைப்பாக இருக்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ற அரிசியில் 80% அரிசி உணவை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த 80% அரிசி நமக்கு விஷமாக தான் இருக்குது. அதனால தான் இவ்வளவு நோய் நொடிகள் வருது. அந்த வீரிய ஒட்டு ரகங்கள், அந்த நெல் ரகங்களை சாப்பிடும்போது நமக்கு நோய் தாக்குதல் அதிகமாக இருக்குது. ஆகையினால நாம் அதிலேருந்து மீண்டு வரணும்னா இந்த மாதிரி பாரம்பரிய நெல் ரகங்களை தேடி பிடிச்சி இதை நம்ம சாப்பிடணும். இதை சாப்பிட்டாதான் நமக்கு உடல் நலம் நல்லா இருக்கும். உடல் நலம் நல்லா இருந்தால் தான் நாம் எதையும் சாதிக்க முடியும். ஆகவே நாம் முக்கியமாக மாற்ற வேண்டியது அரிசி. 48 நாளைக்கு இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் உடம்புல நோய் நொடி இருக்கான்னு பாருங்கள். ஆஸ்பத்திரி செலவு கிடையாது, செலவெல்லாம் குறைச்சிரும். உரல் உலக்கையை போட்டு அதில் இடித்து சாப்பிடணும். ஒன்றும் விஷயம் ஒன்றும் இல்லைங்க. நம்ம பாட்டுக்கு இந்த வாக்கிங் போகிறோம், அங்கங்கே பணத்தை கட்டி எக்ஸசைஸ் எல்லாம் செய்கிறோம்ல, அதெல்லாம் தவிர்க்கணும்னா நீங்கள் வீட்டில் உரல் உலக்கையை வாங்கி போடுங்க. இந்த மாதிரி நெல் ரகங்கள் யார் பயிர் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட பார்த்து இந்த நெல் ரகங்களை வாங்கி வச்சுங்க. இதை நீங்கள் வீட்டில் அவிச்சுங்க. வீட்டில் அவிச்சு விட்டு அன்னன்னைக்கு குத்தி, இன்றைக்கி 1 கிலோ நமக்கு அரிசி தேவையா, அப்போ குத்துங்க. நீங்கள் ஏன் வாக்கிங் போகிறீங்க, மெனக்கட்டி ஏன் வாக்கிங் போகிறீங்க? இங்கேருந்து 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போயிட்டீங்கன்னா அங்கேருந்து திரும்பி வர்றதுக்கு உங்களுக்கு இவ்வளோ தூரம் போகணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்தாலே மன அழுத்தம் வந்துடும். ஆகையினால நீங்கள் அப்படியெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு மரக்கா தேவைப்படுற அன்னைக்கு அப்பைக்கப்போ குத்துங்க. இதை பிள்ளைங்கள்ட்டையும் உங்கள் பிள்ளைங்கள்ட்டையும் கொண்டு போங்க. 48 நாளைக்கு இதை சாப்பிட்டு பாருங்க. ஒவ்வொரு ரகமும் ஒவ்வொரு விதம். கிட்டத்தட்ட இந்த பாரம்பரிய நெல் ரகங்களில் 16க்கு மேற்பட்ட சத்துக்கள் இருக்குங்க. அந்த சத்துக்கள் எல்லாம் நாம் உள்வாங்கணும். ஏகப்பட்ட நோய்களை கட்டுப்படுத்தும். பாரம்பரிய நெல் ரகங்களை நம்ம கைக்குத்தல அடித்து சமைக்கும் போது அதில் உள்ள எண்ணெய் சத்து நம்ம உடம்புல சேருதுங்க. அந்த எண்ணெய் சத்து சேரும்போது நமக்கு மூட்டில் தேய்மானம் ஏற்படாது.
அந்த மாதிரி விஷயமெல்லாம் நமக்கு குறையும். 48 நாளைக்கு முதல்ல சாப்பிடுங்க, அப்புறம் தானாக சாப்பிடுவீங்க. இதை இந்த சிகப்பரிசியாக இருக்குது, பெருசாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்றதுக்கு பல பேர் மழுப்புறாங்க. எங்கிட்ட அரிசி வாங்குறவங்க கூட அப்படியே வச்சுக்கிறாங்க. எங்கள் வீட்டில் சமைக்க மாட்டேங்கிறாங்க, சமைக்க லேட்டாகுது. சமைக்க லேட்டானா என்னங்க, நீராகாரம் 4 நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். அமெரிக்கா பல்கலைக்கழகத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க அந்த நீராகாரத்தோட பலனை. ஆனால் நம்ம முன்னோர்கள் அதுக்கு முன்னே இந்த நீராகாரத்தை சாப்பிட்டு வேலை பார்க்குறாங்க. 50 வயசுக்கு மேலே தான் நான் விவசாயத்துக்கே வந்தேன். இப்போ எனக்கு தெரியாத வேலையெல்லாம் வெட்டுறேன், கொத்துறேன், எல்லா வேலையும் ஃப்ரீயாக செய்கிறேன். ஒரு சின்ன பையன் இளைஞன் எப்படி வேலை பார்ப்பானா அந்த மாதிரி பார்க்குறேன். அதுக்கு காரணம் கல்லுண்டைன்னு ஒரு அரிசி இருக்குங்க. கல்லுண்டை. அந்த கல்லுண்டை அரிசியை பார்த்தீங்கன்னா கல்லு மாதிரி வச்சுக்குமா உடம்ப. மல்யுத்த வீரரும் ஜெயிக்க இயலாத புஜபல பராக்கிரமம் கிடைக்கும்னு சித்த மருத்துவ நூலில் குறிப்பிட்டிருக்காங்க. கல்லுண்டைங்கிற ஒரு அரிசி மன அழுத்தம் உள்ளவங்க சாப்பிடலாம், மன வளர்ச்சி குன்றிய குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, காட்டியானம் சக்கரை நோயை கட்டுப்படுத்துமா, கட்டுப்படுத்துது. வாங்கி சாப்பிட்றவங்க சக்கரை நோய் 15 நாள்லேயே காலி ஆகிட்டு அதுக்கு மேலே நாங்கள் சாப்பிட்றதா வேண்டாமான்னு கேட்பாங்க, பயந்துக்கிட்டு இன்னும் குறைஞ்சிருமோன்னு. அதாவது சக்கரை நோய் வராமல் சமப்படுத்தும். நிறைய ரகங்கள் இருக்குங்க. காட்டியானம், கல்லுண்டை, பிள்ளை மிளகி, செம்மிளகி, கருமிளகி, ஏகப்பட்ட ரகங்கள். பூங்கார், மாப்பிள்ளை சம்பா, கருத்தக்கார், எத்தனை ரகம். நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு 15 கிலோமீட்டருக்கும் ஒவ்வொரு நெல்லை வச்சுருந்துருக்காங்க. ஒவ்வொரு 15 கிலோமீட்டருக்கும் ஒவ்வொரு நெல். அந்த நெல் ரகங்கள் எல்லாம் தேடி பிடிங்க, நிறைய தேடி பிடிச்சி நமக்கு ஜெயராமன் கொடுத்துட்டு போயிருக்காரு. நம்மாழ்வாரோட சீடராக இருந்து நமக்கு எல்லாத்தையும் செஞ்சுட்டு போயிருக்காரு. இதை நாம கொண்டு போகணுங்க, நம்ம சந்ததிக்கு கொண்டு போனாதான் நல்லது. அதனால நம்ம சந்ததிக்கு இந்த அரிசி ரகங்களை நம்ம கொண்டு போகணும். அதுக்கு முன்ன இந்த நெல் ரகங்களை அறுவடை பண்ணி கொண்டு வந்து சித்திரை மாதத்தில் நைட்டில் உட்காந்துக்கிட்டு இரவு நேரத்தில் ஆளெல்லாம் உட்காந்துக்கிட்டு இந்த வைக்கலை பரப்பி அதில் நெல்லை போட்டு கோட்டை கட்டுவாங்க பாருங்க. நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்போம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எங்களுக்கு. கோட்டையெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் கட்டி காமிச்சிருக்கிறாரு நமக்கு நெல் சேராமல். இதெல்லாம் நாம் ஏன் கையில் எடுக்காமல் இருக்கிறோம்? எடுக்கணுங்க. நுகர்வோர் வந்து இந்த அரிசியை சாப்பிடணும். இத்தத்தை பெரிய மாத்திரையை போட்டு முழுங்குறீங்க சேப்பரிசி, இது பெருசாக இருக்குன்னு சாப்பிட முடியாதா? என்ன போட்டோன்னே வாயில் போட்டோன்னே லபக்குன்னு கோழி மாதிரி உள்ளே போகணும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நல்லா மென்று சாப்பிடுங்க. பல்லுக்கு உறுதியான வேலை கொடுத்தாதான் பல்லு கெட்டியாக இருக்கும். இப்போ எத்தனை பிள்ளைங்களுக்கு பல்லு கொட்டி போயிடுது. இந்த பாரம்பரிய நெல் ரகம் இருக்குது பாருங்க. இந்த பாரம்பரிய நெல் ரகத்தை நீங்கள் ஊற வச்சு அதை முளைக்கட்டி அதை கொடகல்லில் போட்டு அரைச்சி அந்த பாலை எடுத்து நாட்டு சக்கரை கருப்பட்டி சேர்த்து சாப்பிட்டு பாருங்க. அதில் உள்ள அத்தனை சத்து நம்ம உடம்புல சேருங்க.
அத்தனை சத்தும் சேர்ந்ததுன்னா நம்ம உடம்பு எப்படி இருக்கும்? ஏன் நோய் வருது? ஏன் ஆஸ்பத்திரி செலவு பண்ணணும்? எதுக்கு இவ்வளோ ஆஸ்பத்திரி, இவ்வளோ மருந்து கடை எதுக்கு? தேவையே இல்லை. இந்த நெல் ரகங்கள் வந்துட்டு பச்சையம் சாப்பிட்டால் நிச்சயம் நோய் இல்லை. பச்சையாக சாப்பிடுங்க. தேங்காய் மரத்தில் காய்க்குது, அது தானாக விழுந்து சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். அந்த தேங்காயை நம்ம சமைக்கணும். தேங்காயை கடிச்சு தின்னா சுவையாக இருக்குல்ல. தேங்காயை நல்லா கடிச்சு திங்க சொல்லுங்கள் பிள்ளைங்களை, பல்லு உறுதியாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இந்த அரிசியையே ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு நாட்டு சர்க்கரையை போட்டு பிள்ளைங்களுக்கு கொடுங்க. சாயந்தரமா நல்லா இருக்கும் பிள்ளை. 48 நாளைக்கு கொடுத்து பாருங்க. நீங்கள் சமைச்சு தான் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது ஊற வச்சு கொஞ்சம் நாட்டு சர்க்கரையை போட்டு தின்னுடான்னா பல்லும் உறுதியாக இருக்கும், அவன் உடம்பும் உறுதியாக இருக்கும். சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். ஆகையினால உடம்பு நல்லா இருந்தால் தான் நாம் எதையுமே செய்ய முடியும். ஆகையினால நம்ம இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை கொண்டு வரணும். கொண்டு வந்து மீட்டு எடுத்திருக்காங்க. மீட்டு எடுத்ததை விவசாயிகள்கிட்ட கொடுத்துருக்காங்க. விவசாயிகள் நிறையா பயிர் பண்ணி அங்கங்கே வச்சுருக்கிறாங்க. நுகர்வோர் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. இன்னும் சாப்பிட்ற நிலைமைக்கு வரல. இந்த நெல் ரகங்களை நாம் மீட்டெடுக்கணும். மீட்டை எடுத்தாச்சு. இது விவசாயிகள்கிட்ட போயிட்டு ஏகப்பட்ட ரகம் விவசாயிகள்கிட்ட போயிட்டு இன்னும் நிறைய ரகங்கள் இருக்குது. நாங்கள்லாம் அந்த விவசாயிகள்கிட்ட போன ரகங்களை நான்லாம் தேடி பிடிக்க மாட்டேன். வேறு ரகங்களை தேடி பிடிச்சி கொண்டு வந்து விவசாயிகளுக்கு விதையாக கொடுக்குற வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். பாரம்பரிய நெல் ரகங்களில் அரிசி வெள்ளை இருக்குது, சிகப்பு இருக்குது, ப்ரௌன் கலர் இருக்குது, பச்சை கலரில் கூட அரிசி இருக்குது, பென்சில் குச்சி மாதிரி தாய்லாந்து அரிசி இருக்குது, பெரிய பெரிய அரிசியும் இருக்குது, சன்ன ரகமும் இருக்குது, எல்லா ரக அரிசியும் இருக்குது. எந்த ரகமும் சாப்பிட்லாம். எந்த அரிசியை சாப்பிட்டாலும் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணிடும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்திடும். இதை விட வேறு என்னங்க வேணும்? இதை பயிர் பண்ணுங்க. நிலம் உள்ளவங்க 1 ஏக்கர் முதல்ல பயிர் பண்ணுங்க. 1 ஏக்கர் பயிர் பண்ணி நீங்கள் அதை சாப்பிடுங்க. இதுக்கு 30 கிலோ விதை விதைக்கிறாங்க. 30 கிலோ தேவையில்லை, 3 கிலோ போதும். ஒரு அடிக்கு ஒரு நாற்று வச்சா போதும். 120 தூர் வரலும் கட்டும். ஒரு நெல் வந்து 120 தூர் வரலும் கட்டும். ஒரு அடிக்கு ஒரு நாற்று வைங்க, 3 கிலோ விதை போதும். ஒரு ஏக்கருக்கான விதை நெல் 3 கிலோ. 30 கிலோ போட்டாலும் அதே மகசூல் தான், 3 கிலோ போட்டாலும் அதே மகசூல் தான். இந்த 3 கிலோவில் நீங்கள் ஒரு அடிக்கு ஒரு நாற்று வச்சிங்கன்னா ஒரு ஏக்கரை ஃபுல் பண்ணிடலாம். நல்லா மகசூல் பார்க்கலாம். நல்லா கேப்பு கிடைக்கும். ஒரு முழத்து களையெல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நெட்டி, கோரை இது மாதிரி உயரமான களை இருந்தால் அது அறுவடைக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதை மட்டும் நம்ம களை எடுக்கணும். களைக்கொல்லி இந்த நெல்லுக்கும் களைக்கொல்லி பல பேர் பயன்படுத்துகிறாங்க. பல விவசாயிகள் களைக்கொல்லி அடிக்கிறாங்க. களைக்கொல்லியெல்லாம் அடிக்கக்கூடாது. களைக்கொல்லி, யூரியா எதுவுமே கேட்காதுங்க. காய்ச்சலும் பாய்ச்சலுமா இருக்கலாம். இந்த பாரம்பரிய நெல்லுக்கு நாம் எந்த இடுபொருளும் கொடுக்க வேண்டியதில்லை. காட்டு யானை 8 அடி வளரணுமா? 8 அடி வளர்ந்துரும். மாப்பிள்ளை சம்பா 6 அடி வளரணுமா? 6 அடி வளர்ந்துரும். கல்லுண்டை 4 அடி வளரணுமா? 4 அடி வளர்ந்துரும். கருத்தக்கார் 4 அடி வளரணுமா? வளர்ந்துரும். பூங்கார் 70 நாளில் விளையக்கூடிய பூங்கார் அதுவும் 4 அடி வளர்ந்துருது. சட்டார்னு ஒரு நெல் இருந்திருக்குங்க. சட்டார்னு வர்றது 55 நாளில் வருமா. இப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் எவ்வளோ ரகங்களை வச்சுருந்துருக்காங்க. இதெல்லாம் நம்மள்ட்டேருந்து பறித்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணாங்கன்னு தெரியல. இது அந்த காலத்தில் நம்ம விவசாயிகள் கொஞ்சம் கொஞ்சம் பாதுகாத்து வச்சுருந்ததை நம்ம நெல் ஜெயராமன் போன்றவரெல்லாம் கொஞ்சம் தேடி தேடி பிடிச்சி, தன்னார்வலர்கள்லாம் தேடி தேடி பிடிச்சி, இந்த தொண்டு நிறுவனங்கள்லாம் கொஞ்சம் தேடி பிடிச்சி இதை மீட்டெடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை வந்து மரபணு மாற்று பண்ண வேலையை சில பேர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் கூடாது. இன்றைக்கி கருப்பு கவுனியை வந்து கோ 56 51லேருந்து 51 கலந்து கருப்பு கவுனி புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்களாம். அப்படிலாம் செய்யக்கூடாது. கருப்பு கவுனினா கருப்பு கவுனி, காட்டியானம்னா காட்டியானம், அதெல்லாம் கலப்படம் செய்யக்கூடாது. அதை வந்து வேறு விதமாக செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆகையினால மலட்டு விதை இதெல்லாம் ஒரு முறை இந்த விதையை வாங்கிட்டா நம்ம தலைமுறைக்கு கொண்டு போகலாம். பாமர மக்கள் சாப்பிட முடியலம்பாங்க. பாமர மக்களும் சாப்பிடலாம். கூலி ஆட்கள்லாம் கூலி பிடிச்சிக்கலாம். கூலி பிடிச்சா அவங்க வீட்டில் அந்த நெல் சாப்பிட போகிறாங்க. ஆகையினால இதை விலை கூட இருக்குன்னெல்லாம் சொல்லுவாங்க. விலையெல்லாம் கூட கிடையாது. மருத்துவ செலவை குறைச்சிருது இல்லை. மருத்துவ செலவை குறைக்கிறதுனால நமக்கு இது விலை கூட கிடையாது. ஆகையினால இந்த நெல்லை நம்ம நிச்சயமாக சாப்பிடலாம். கூலி தொழிலாளர்கள் இதை நெல்லை நீங்கள் கூலியாக பிடிச்சிங்க, நீங்கள் சாப்பிடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு கொண்டு போங்க, பணமாகவே கேட்காதீங்க. ஆகையினால இந்த விஷயமெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையுமே நம்ம பிள்ளைகளுக்கு கொண்டு போகணும். ஏகப்பட்ட ரகங்கள், கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்கள் இருந்திருக்கு. அதெல்லாம் தேடி பிடிச்சி நாங்கள் புத்தகமெல்லாம் வெளியிட்டிருக்கிறோம். இப்போ ஒவ்வொரு நெல் ரகத்தை பற்றியும் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்குவோம். நம்ம 60ஆம் குருவை 60 நாளில் விளையக்கூடியது. ஒரு வருஷத்தில் 5 முறை பயிர் பண்ணலாம். ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் 20 மூட்டை வச்சுக்கிட்டா கூட 5 முறை பயிர் பண்ணும்போது 5 2 10 100 மூட்டை கிடைக்கும். அந்த மாதிரி உள்ள நெல். இந்த அரிசி வந்து புட்டெல்லாம் வச்சு சாப்பிட்ருக்காங்க. திருநெல்வேலியில் நாவலங்கோடுங்கிற ஒரு கிராமத்திலேருந்து நம்மாழ்வார் மீட்டு கொடுத்த ஒரு அற்புதமான ரகம், 60 நாளில் விளையக்கூடிய ஒரு 60ஆம் குருவை கொத்தமல்லி சம்பா. இந்த நெல்லை பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லாரும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா அரிசி கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும். பாரம்பரிய நெல்லுக்குரிய 16 சத்துக்களும் இதில் அடங்கியிருக்கும். ஆகையினால இந்த அரிசியும் நாம் நல்லா சாப்பிட்லாம், நல்லா பயிர் பண்ணலாம். அற்புதமான நெல்லை பாருங்கள். நவரா, கருங்குருவை, கருத்தக்கார் இந்த மூணுமே சித்த மருத்துவத்தில் ரொம்ப பயன்பாடாக உள்ளதுங்க. நவரா அவ்வளோ அற்புதமான சத்துக்கள் அடங்கிய ஒரு அற்புதமான நெல். 7-8 வருஷத்துக்கு முன்னாடியே 500 ரூபாய்க்கு கிலோ விற்றுது. அந்த அளவுக்கு மதிப்புள்ள நல்ல அரிசிங்க. நல்ல ப்ரௌன் அரிசி, நல்லா இருக்கும், சாப்பாட்டுக்கெல்லாம் அற்புதமாக இருக்கும். அன்னக்காடின்னு சொல்லுவாங்க. இதை ஊற வச்சு அந்த பாலை அதில் சேர்த்து சாப்பிட்டா அந்த சித்த மருத்துவத்தை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வேலை பார்க்குது. சின்னார் பேர் தான் சின்னார், ஆனால் இது மிகப்பெரிய வேலையெல்லாம் செய்யும். ஆண்மைக்கு அச்சாரம் போடும் அப்படிப்பட்ட ஒரு ரகம். எலும்பு தேய்மானத்தெல்லாம் குறைக்கும். நல்ல மருத்துவ குணம் சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். நல்லாயிருக்கும், அற்புதமாக சாப்பாட்டுக்கு நல்லா அற்புதமாக இருக்கும். இதெல்லாம் நாம் வீட்டிலே நம்மளே பயிர் பண்ணி நாமளே கொஞ்சம் கொஞ்சமாக குத்தி சாப்பிட்டா ரொம்ப அற்புதமாக இருக்கும். கருங்குருவை, நவராவாட சொன்னல கருங்குருவை, இது ஒரு 100 நாளில் விளையக்கூடிய ஒரு நெல். நல்ல வயலட்டு கலரில் அரிசி இருக்கும், சன்ன ரகம், 100 நாளில் விளையக்கூடியது. இது கொஞ்சம் வயலில் சாகுபடி பண்ணும்போது கொஞ்சம் சாயக்கூடியது. 2 அடி தான் உயரம் வளரும். இதுவும் அன்னக்காடி செஞ்சு அந்த சித்த மருத்துவத்தில் பயன்படுத்துவாங்க. ரொம்ப அற்புதமான சித்த மருத்துவ பயன்பாட்டுக்கு உள்ளது. இதையும் நல்லா நம்ம சாப்பிட்லாம். மிளகு சம்பா, மிளகு சம்பாவில் 12 ரகம் சொல்லியிருக்காங்க. செம்மிளகி, பிள்ளை மிளகி, கருமிளகி, சிறுமிளகி, பெருமிளகி, இப்படி 12 ரகம். மிளகு சம்பாவிலே 12 ரகம் இருக்குங்க. இது வந்த நோயை போக்கும், வர இருக்கிற நோயை தடுக்கும். அப்படிப்பட்ட மருத்துவ குணம் உள்ளதுன்னு சித்த மருத்துவ நூலில் எழுதியிருக்கிறாங்க. மிளகு சம்பா அரிசி வெள்ளை இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர், சிகப்பு இருக்குது, ப்ரௌன் கலர் இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொரு விதமாக இது 130 நாளில் பயிர் வளரும், 150 நாள்லேயும் பயிர் வளரும், 180 நாள்லேயும் பயிர் இருக்குது. 12 ரகம் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு ரகமுக்கும் ஒரு இது. இதில் ஒரு 4-5 ரகம் நான் பார்த்துருக்குறேன், பயிர் பண்ணி அதை நல்லா சாப்பிட்டு இருக்கிறேன். கருடன் சம்பா, அந்த கருடனுடைய ரெக்கை எப்படி கலர் இருக்குமோ அதே மாதிரி இது கலர் இருக்கும் கருடன் சம்பா. அதனால தான் இது 150 நாளில் வரும். நல்ல அற்புதமான ரகம், அரிசி வெள்ளையாக இருக்கும். இதுலேயும் நல்ல மருத்துவ குணம் இருக்குது. பொதுவாக எந்த பாரம்பரிய அரிசியை சாப்பிட்டாலும் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணிடும், சர்க்கரை நோயை கட்டுப்படுத்திடும். காலா நமக், புத்தர் சாப்பிட்ட அரிசி. புத்தர் இதை தான் விரும்பி சாப்பிட்டாராம். இன்றைக்கும் புத்த பிட்சுகள் எங்கே போனாலும் இந்த அரிசியை கொண்டு போயிட்டு இருக்காங்களாம். அந்த அளவுக்கு மகத்துவம் நிறைந்த ஒரு அற்புதமான அரிசி. சிறுநீரக கோளாறுலாம் இல்லாமல் பண்ணிவிடும். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் உள்ளது. நல்ல அற்புதமான ரகம் இந்த காலா நமக்கு. காலா நமக்குன்னா உப்பு, கருப்பு உப்புன்னு பேர், கருப்பு உப்புன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இது நல்ல மருத்துவ குணம் உள்ளது. இதெல்லாம் நாம் சாப்பிட்டோம்னா நமக்கு எந்த நோயும் வராதுங்க. சேலம் சன்னா 135 நாள்லேருந்து 150 நாள் வரலும் வளரக்கூடியது. அரிசி கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், நல்ல தரமான அரிசி, நல்லா 2.5 அடி வளரும். அற்புதமான மருத்துவ குணம் உள்ளது. அந்த பழைய சோறுலாம் சாப்பிட்டா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க சேலம் சன்னா. தூய மல்லி, இதுக்கு பல பேர் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இது அந்த அளவுக்கு இது அற்புதமான அரிசி. செம்மிளகி, மிளகு சம்பாவில் 12 ரகம் சொன்னேன் இல்லையா, அதில் செம்மிளகி இந்த அரிசி சிகப்பாக இருக்கும். இதுவும் நல்லா அற்புதமான மருத்துவ குணம் உள்ளது. இதையும் நம்ம பயிர் பண்ணி நல்லா சாப்பிடலாம். வந்த நோயை போக்கும், வர்ற நோயை தடுக்கும்னு பதார்த்த குண விளக்கங்கிற பழைய நூலில் மிளகு சம்பாவை பற்றி பொதுவாக எழுதியிருக்காங்க. கைவர சம்பா, எவ்வளோதான் விவசாயி கஷ்டப்பட்டாலும் இதை தெளிச்சிட்டு வந்துட்டாங்கன்னா கைக்கு வந்துருமா. எவ்வளோ இயற்கை சீற்றங்கள் நடந்தாலும் கைக்கு வந்துருமா. அதனால் கைவரை சம்பா.
இதுவும் 135 நாள்லேருந்து 150 நாள் வரணும். இந்த நீராகாரத்தை சாப்பிட்டுட்டு போய் வயலில் வேலை பார்த்துருக்காங்க நம்ம முன்னோர்கள். இங்கே எங்கள் ஆதிரங்கம் பக்கம்லாம் அட்டைச்சு பயிர் பண்ணியிருக்காங்க. குழி அடித்தான். ரொம்ப அற்புதமான நெல்லுங்க. அரிசி சிகப்பாக இருக்கும். இட்லி தோசை எல்லா பலகாரமும் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வந்து 2 அடி உயரம்தான் வளரும். இந்த வேதாரண்யம் பக்கம்லாம் கடற்கரை பார்டரில் ஐப்பசி மாதம் தெளிச்சிட்டு வந்துடுவாங்க. வயலை உழுதுட்டு தெளிச்சிட்டு வந்துடுவாங்க. இதுக்கு ஒரே ஒரு மழை இருந்தால் போதும், குழியில் கிடக்கிற தண்ணியை எடுத்துக்கிட்டு வளர்ந்துருங்க. அந்த அளவுக்கு அற்புதமான நெல் ரகம், நல்ல மருத்துவ குணம் உள்ளது. குழந்தை பெக்கிற தாய்மார்களுக்கு இதை பத்திய கஞ்சி வச்சு கொடுப்பாங்களாம். அந்த மாதிரி மருத்துவ குணம்லாம் உள்ளது. குண்டுக்கார், இதுலேயும் நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களுக்கு சொல்கிற அந்த 16 விதமான சத்துக்கள், ஏகப்பட்ட நோய் எதிர்ப்பு சக்திகள் உண்டு. நல்ல அற்புதமான விளையக்கூடியது, நல்ல அற்புதமான நெல். ராஜமுடி கர்நாடகத்து நெல்லுங்க. கர்நாடகத்து அரசர்கள்லாம் இதை சாப்பிடுவாங்களாம். ராஜாக்கள் வந்து பெரிய பெரிய கத்தியை தூக்கி சண்டை போட்டிருக்காங்க பாருங்க. இந்த நெல்லை சாப்பிட்டுட்டு தான் அது மாதிரி சண்டையெல்லாம் போட்டிருக்காங்களாம். அது மாதிரி கன்னடத்து ராஜாக்கள் வந்து இதை பயன்படுத்தி இதை யாருமே சாப்பிடக்கூடாதுன்னு அந்த காலத்தில் சட்டம் போட்டிருக்காங்க. இப்போ நமக்கு நிறைய கிடைக்குதுங்க. இந்த விதை நெல் நிறையா இருக்குது. ராஜமன்னார், இது ஒரு அற்புதமான ரகம், நல்ல அற்புதமான ரகம் ராஜமன்னார். இலுப்பைப்பூ சம்பா, நெல் கருப்பாக இருக்கும், உள்ள அரிசி வெள்ளையாக இருக்கும், நல்ல சாப்பாட்டுக்கு ருசியாக இருக்கும். அதை இலுப்பப்பூ வாசம் வரும். இதை இலுப்பப்பூ வாசம் வர்றதுனால இலுப்பைப்பூ சம்பா நல்ல அற்புதமான ரகம். இப்போ மக்கள் இதை சாப்பிட்டுட்டு இருக்காங்க, இதையும் விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நல்லா நோய் எதிர்ப்பு சக்தியை உண்டு பண்ணும். வாடன் சம்பா எந்த காலத்திலுமே வாடாது. நிலத்துல விதைச்சி விட்டு வந்தால் போதும், அது பாட்டுக்கு விளைஞ்சிரும். வாடன் சம்பா 140 நாள்லேருந்து 160 நாள் வரணும் ஆகும். நல்ல அற்புதமான ரகம். இது நமக்கு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புல வாட்டமே இருக்காது. கல்லுண்டை, கல்லுண்டைங்கிறது கல் மாதிரி உடம்ப வச்சுக்குமா, அதனால் கல்லுண்டைன்னு காரண பேர். இது வந்து மல்யுத்த வீரரும் ஜெயிக்க இயலாத புஜபல பராக்கிரமம் கிடைக்கும்னு பழைய நூலில் இதை பற்றி பெருமையாக எழுதியிருக்கிறாங்க. அதாவது மன அழுத்தம் உள்ளவங்க சாப்பிடக்கூடிய நெல், மன வளர்ச்சி குன்றிய குழந்தைங்கள் இதை சாப்பிடலாமா, அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நெல் ரகம் சிகப்பரிசி. இதனுடைய பழைய இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகமும் ஒவ்வொரு விதங்க. எல்லாத்துக்கும் பொதுவான மருத்துவ குணம் உண்டு, எல்லாத்துக்குமே நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி உண்டு. குட்டக்கார், குட்டையாக இருக்கிறதுனால குட்டக்கார். இது பாருங்க, கொஞ்சம் உருண்டையாகவே தெரியுது. இதுவும் நல்ல அற்புதமான ரகம். கிச்ச சம்பா, தொப்பிக்காரன் சம்பான்னு சொல்லுவாங்க இதை. அதாவது ஒரு வெள்ளைக்காரன் என்ன பண்ணியிருக்கான், அப்படி ரோட்டில் போயிருக்கான், ஒரு பங்கில் கொஞ்சம் வித்தியாசமான ஒரு நெல் தெரிஞ்சிருக்கு. இந்த தூரம் மட்டும் எடுத்துகிட்டு வந்து அதிலேருந்து பொறுக்கியிருக்கான் விதையை, பொறுக்கி பொறுக்கி பொறுக்கு விதைன்னு இதுக்கு பேர். அந்த பொறுக்கு விதையை போட்டு பயிர் பண்ணி மறுபடி மறுபடி உற்பத்தி பண்ணி கொடுத்துருக்குறான். அதுக்கு வந்து தொப்பிக்காரன் சம்பான்னு இதுக்கு பேர் உண்டு. கிச்சலி சம்பான்னு இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். நல்ல அற்புதமான ரகம். குடவாழை, குடலை வாழ வைப்பதால் குடவாழை. வேதாரண்யம் பக்கத்துலலாம் அப்படி தெளிச்சிட்டு வந்துட்டாங்கன்னா தண்ணிக்குள்ளே அது பாட்டுக்கும் இவ்வளோ உயரம் வளர்ந்து நிற்கிங்க. குடவாழை, பால் குடவாழை, வெள்ளை குடவாழை, பனை மரத்து குடவாழை, இப்படி ரகம் நிறையா இருக்குது. இதில் அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. சர்க்கரை நோய்க்கு இந்த அரிசி அந்த காலத்தில் கொடுத்துருக்குறாங்க. இந்த நெல்லில் நம்ம அவுள் இடித்து நல்லா சாப்பிட்லாம். இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரையிலும் இந்த பாரம்பரிய நெல் ரகங்களை பற்றி நான் சொல்லிட்டேன். நம்ம நெல் ஜெயராமன் பாரம்பரிய நெல் பாதுகாப்பு மையத்தில் இதை விவசாயிகளுக்கு கொடுத்துட்டாங்க. விவசாயிகளுக்கு எல்லாருக்கும் விதை கொடுத்துட்டாங்க. கூடுமானவர்களும் தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட பேர் 10,000க்கு மேலே பயிர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு விவசாயிகள் உற்பத்தி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நுகர்வோரும் கொஞ்சம் கொஞ்சம் தேடி பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நுகர்வோர் இன்னும் நிறைய வந்து இந்த நெல் ரகங்களை விவசாயிகள்கிட்ட வாங்கி சாப்பிடணும். அப்போ தான் விவசாயிகளும் நல்லா இருப்பாங்க, உங்கள் உடம்பும் நல்லா இருக்கும். ஆகையினால் இந்த நெல் ரகங்களெல்லாம் நாம் மீட்டு எடுக்கணும்னா நாம் இதை சாப்பிட ஆரம்பிக்கணும். இயற்கையாக சாப்பிட்டாதான் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியோட நல்ல திடகாத்திரமான உடலோட நம்ம சந்ததிகளுக்கும் இதை கொண்டு போயிட்டுருக்கணும். அந்த அளவுக்கு ஏகப்பட்ட நெல் ரகங்கள், இந்த பாரம்பரிய நெல் ரகங்கள் 170க்கு மேற்பட்ட நெல் ரகங்கள் இங்கே பாதுகாப்பாக இருக்குது. இதை பாதுகாக்க மக்களும் ஒத்துழைக்கணும், விவசாயிகளும் ஒத்துழைக்கணும். எல்லாருமே ஒவ்வொரு நெல்லை கையில் எடுத்துக்கிட்டாங்கன்னா எங்களுக்கு பலு குறைஞ்சிரும். நாங்களே இதை பாதுகாத்துக்கிட்டு இருக்க முடியாது. ஆகையினால எல்லாருமே கொஞ்சம் மனசு மாறுங்க, எல்லாருமே இயற்கைக்கு வாங்க, இயற்கைக்கு வாங்க, உடம்பை பராமரிங்க. நல்லா உடம்பை பராமரித்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்து இயற்கைக்கு திரும்புக, இயற்கைக்கு திரும்புக, இயற்கைக்கு திரும்புகன்னு பாரம்பரிய நெல் ஜெயராமன் பாரம்பரிய மையத்தின் மூலமாக உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.